Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது இந்த விகாரி தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய அந்த காலமானது வருகின்ற 14.4.2019 மதியம் 2:09 ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறக்கிறது. பிறகு இந்த ஒரு வருடமான தமிழ் வருடத்தினுடைய கால அளவு என்பது 14.4.2019 மதியம் 2:09 PM முதல் 13.4.2020 இரவு 8:21 வரை. இந்த ஆருட லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பராக்கிரம ஸ்தானம். ஆறாம் இடம் என்பது ஒரு வீரன், மா வீரனுடைய ஸ்தானம் அது. அந்த இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவருடைய பார்வை வந்து கும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆருட லக்னத்திற்கு ஆயுள் ஸ்தானத்தை பார்த்திருக்கிறது. பிறகு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்த்திருக்கிறது. அங்கே ராகுவை அமர்த்தி பார்த்திருக்கிறது. அதனால் சனிதான் நரகாரகன். நரகாரகன் என்றால் மனிதர்களுக்கு காரகன். அதுவும் வந்து சிப்பாய் என்று நாம் சொல்கின்றோம்ல, சோல்ஜர்ஸ், அந்த சோல்ஜர்ஸுக்கு சனிதான் அதிபதி. அதிலேயே வந்து இராணுவத்தில் கமாண்டர் சீஃப்னு வருவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் அங்காரகன் காரணம். இது சாதாரணமாக துப்பாக்கி எடுத்துக்கிட்டு தரைப்படையில் போய் இறங்குறாங்க இல்லையா, அந்த சோல்ஜர்ஸ், நார்மல் சோல்ஜர்ஸ், ஃபைட்டர்ஸ், அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாருமே சேட்டன் கண்ட்ரோலில் வருவான். அந்த ஃபைட்டர்ஸுக்கு கண்ட்ரோல் அவனுக்கு வந்து ஆர்டர்ஸ் கொடுக்குறான் பார்த்தீங்களா, அவன் அங்காரகன். அவன் வந்து இந்த காலபுருஷ தத்துவ ஞானத்துக்கு தனஸ்தானத்திலே அமர்ந்து பிறகு அந்த அங்காரகன் மிதுன ராசிக்கு வர இருக்கின்றார். எப்பொழுது வருகின்றார்? 7 குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 7/5/2019 22/6/2019, 1.5 மாத காலம். அப்பொழுது போர் மூலம் அபாயம் ஏற்படும். ஏனென்றால் நம்முடைய இந்திய திருநாடு என்பது குளோபுக்கு வந்து சவுத் சென்ட்ரல் ஏசியாவில் அமைந்திருக்கிறது. அதற்கு மேற்கில் வெஸ்டிலே பாகிஸ்தான் இருக்கிறது. பிறகு நார்த் ஈஸ்டர்னிலே சைனாவும் நேபாளும் இருக்கிறது. ஆக இப்பொழுது வந்து காலபுருஷ தத்துவ நாணயத்தில் மிதுனம் என்பது மேற்கு திசையை குறிப்பது. அங்கே ராகு அமர்ந்திருக்கிறார். பிறகு சனீஸ்வரன் ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிறார். சனிவத் ராகு குஜவத் கேது. பிறகு செவ்வாய் வந்து வருகின்ற 7/5/2019, 7ஆம் தேதி மே மாதம் 2019 முதல் 22/6/2019 வரை மிதுன ராசியில் போய் அமரப்போகிறார். இந்த உலகத்தில் வந்து அடி தடி கலட்டா கச்சரா மண்டை உடைதல், தான் கொல்லப்படுவது, தான் பிறரை போய் கொன்று விடுவது, இதற்கெல்லாம் இந்த இரண்டு கிரகங்கள் பார்வைதான் காரணம். ஆக இந்த ரெண்டு ஏற்கனவே வந்து நாம் போரை துவக்கிவிட்டோம். அதாவது நாம் துவக்கவில்லை, துவக்கியது பாகிஸ்தான். புல்வாமாவில் அவர்கள் துவக்கிவிட்டார்கள். இப்பொழுது இந்த செவ்வாய் வந்து 7/5/19 to 22/6/19 அங்கு அமரும் போது போர் மூலம் அபாயம் ஏற்படும். சரி, போர் மூலம் என்று சொல்லிவிட்டோம். ஆக 3 தேதிகளிலே எதிலே போர் வந்து உக்ரமாக மூலம் என்பதை பார்க்க வேண்டும். இப்போது 3 தேதியில் தருகின்றேன். முதல் தேதியிலே போர் மூண்டுவிடும். அது 7/5/19 22/6/19. அடுத்த தேதியாகப்பட்டது 25/9/19 to 10/11/19. அதில் இன்னும் உக்ரமாகும். மேலும் இது இரண்டிலுமே ஏற்படவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு முதல் தேதி என்பது 7/5/19 22/6/19. அப்போது மிதுன செவ்வாய் தனுசு சனி சமசப்தம பார்வை, இருவரும் அடித்துக் கொள்வார்கள். அங்கே செவ்வாய் மிதுனத்திலே அமர்ந்து கொண்டு சமம் என்ற அமைப்பை பெற்று பார்க்கின்றான். இங்கே சனி பார்க்கின்றான். 9 கிரகங்களுக்கும் ஜாதி உண்டு. குரு பிராமண ஜாதி, சந்திரனும் புதனும் வைசிய ஜாதி, பிறகு அந்நிய ஜாதி என்பது சனியும் ராகுவும் அந்நிய ஜாதி. ஆக ராகு தான் முஸ்லீம், சனி தான் கிறிஸ்டியன். ஆக ராகு வந்து மிதுனம் என்கின்ற மேற்கு, மேஷம் என்பது கிழக்கு, ரிஷபம் என்பது தெற்கு, மிதுனம் என்பது மேற்கு. மேற்கு தான் கரெக்டாக பாகிஸ்தானும் மேற்கில் தான் இருக்கிறது இந்தியாவிற்கு. ஆக கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அந்த மேற்கில் அமர்ந்து கொண்டிருக்கும் அந்த ராகு அவனோடு போய் செவ்வாய் சேர்கின்றான். பாம் பிளாஸ்ட் ஆகணும்னா 3 கிரகம் சேரணும். நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. ஒரு தனி மனிதன் போய் ஒருத்தனை துப்பாக்கி சூடு நடத்தணும்னா கூட அவன் ஜாதகத்தில் சனி, செவ்வாய், ராகு, கேது சேர்ந்துருக்கணும். இந்த 4 கிரகம் சேர்ந்துருக்கணும். 3 கிரகம் சேர்ந்தாலே இன்னொரு கிரகம் பார்வை வந்துடும். இப்போ ரொம்ப கச்சிதமாக சேருது அழகாக. நான் அதனால தான் ராகு அங்கே போகும்போதே பாரா உஷார்னு சொன்னேன் ராகு பெயர்ச்சியில். ஆக ராகு மேற்குன்ற பாகிஸ்தான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. ராகு தான் முஸ்லீம் கிரகம். அவனோட செவ்வாய் சேரும்போது முஸ்லீம் அவங்களுக்கு போர் பண்ணணுன்ற எண்ணம் அதிகமாகிடும். ஹிந்து நாடு என்பது குரு. அந்த குரு வீட்டில் தான் சனீஸ்வரன் உட்காந்துருக்காரு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி விருச்சிக லக்னம், அவர் தான் செவ்வாய், அவர் தான் இந்த போரை துவக்க போகிறாரு. ஆக அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிச்சயமாக அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. அதனால் செவ்வாய் வந்து அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்க்கும்போது நடக்கக்கூடிய இந்த ஆண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவர் தான், நரேந்திர மோடி அவர்கள் தான் ஜெயிக்க போகிறாங்க. பிஜேபி தான் ஜெயிக்க போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? போர் நிச்சயம் வரும். ஏனென்றால் அவர் தான் விருச்சிக லக்னம். ஒரு விருச்சிக லக்னக்காரன் தான் போரை துவக்கியாக வேண்டும். ஆக மிதுனத்திலே அங்காரகன் அமரும் காலம் 7/5/19 to 22/6/19. அடுத்தபடியாக கன்னி செவ்வாய் கடலும் வற்றும். அந்த கன்னிக்கு செவ்வாய் வருகின்றார். அந்த தேதியை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். 25/9/2019 முதல் 10/11/2019. பிறகு தனுசுல வந்து சனி செவ்வாயன் கட்டி புரள்றான். பாகிஸ்தான்காரன் இந்தியாக்காரன் புரள போகிறான் போங்க. அதே மாதிரி இங்கே வந்து யார் யாரெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணணும், சட்ட பஞ்சாயத்து பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தானோ அத்தனை பேரும் பண்ண போகிற காலம் என்பது வருகின்ற 22 மார்ச் 2020 முதல் 7/5/2020 வரை. நன்றாக குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். 22 மார்ச் 2020 முதல் 7ஆம் தேதி மே மாதம் 2020க்குள் 100% போர் வந்தே தீரும். அப்படி போர் வரவில்லை என்றால் போருக்கு நிகரான இயற்கை சீற்றங்கள், பூகம்பங்கள் மேற்கு திசையிலும் வடக்கு திசையிலும், உலகின் மேற்கு திசையிலும் வடக்கு திசையிலும், தமிழகத்தின் மேற்கு திசையிலும் வடக்கு திசையிலும், இந்தியாவின் மேற்கு திசையிலும் வடக்கு திசையிலும், இந்தியாவிற்கு மேற்கென்றால் பாகிஸ்தான். அதனால் நிச்சயமாக அவர்கள் வந்து நம் நாட்டின் மீது குண்டு போடுவதும், நாம் போய் அவர்கள் நாட்டின் மீதும் குண்டு போடுவதும் நடக்கும், நடக்கும், நடக்கும். சரி, நடக்கும் என்று சொல்லிவிட்டோம். அதுவும் சரியாக பார்க்க போனால் 2020 தான் இதற்கு 100க்கு 90% வாய்ப்புண்டு. காரணம், அப்போதான் சனி செவ்வாய் கேது, சனி செவ்வாய் கேது, செவ்வாய் வந்து போர் கிரகம், சனி வந்து அந்த நிதான கிரகமாக இருந்தாலும் சனியோடு செவ்வாய் சேரும்போது சனி தன் நிதானத்தை இழந்து விடுவார். பிறகு வந்து கேது வந்து வைராகியக்காரகன், வைராகி ஞானமாக போர் பண்ணுவான். அப்போ இந்தியா ரொம்ப ரொம்ப நான் வந்து ஞானமாக போர் பண்ணும். சனி தான் கிறிஸ்டியன். அந்த சனி வந்து தனுசு என்ற வீட்டில் வந்து சம வீட்டில் உட்காந்துருக்கு. அங்கே குருவோட சேர்க்கை பெறும்போது கிறிஸ்துவ நாடுகள் இந்தியாவிற்கு ஆதரவளிக்கும். போரிலே வெற்றி பெறுவதற்கு கிறிஸ்துவ நாடுகள் இந்தியாவிற்கு ஆதரவளிக்கும். அங்கே மேற்கிலே வந்து முஸ்லீம் கிரகமான ராகு வந்து மிதுனத்திலே அமர்ந்திருக்கிறார்.
அந்த மிதுனத்தின் அதிபதி யார்? புதன். புதன் என்பவன் யார்? மிகுந்த பலவீனமான கிரகம். இருக்கும் பலங்களிலேயே மிகுந்த பலவீனமான கிரகம். பிறகு சர்வதேச நாடுகளினுடைய ஒத்துழைப்பால் இந்தியா பாகிஸ்தானை கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 20 ஆண்டிற்கு பின்னோக்கி கொண்டு சென்றுவிடும். அது பொருளாதாரத்திலும் சரி, மேற்கொண்டு வந்து அவர்களுடைய அந்த போர் தாக்குதல்களும் சரி. காரணம், புதன் என்கின்ற அலிகிரக வீட்டிலே அங்கே முஸ்லீம் அமர்ந்திருக்கின்றான். இங்கே சத்திரிய வீடு. தனுசு என்பது சாதாரண வீடு அல்ல. தனுசு என்பது சத்திரியன் தீராசி, அது காற்று ராசி. அதனால் வந்து பரவும், காடுகள் தீப்பற்றி எரியும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய காடுகள் தீப்பற்றி எரியும், கிழக்கிலே இருக்கக்கூடிய மலை பிரதேசங்கள் வந்து தீப்பற்றி எரியும், வறட்சி தாண்டவமாடும், மக்கள் பெரிய அளவில் கொல்லப்படுவார்கள் போர்களின் மூலமாகவோ இல்லது வந்து வியாதிகளின் மூலமாகவோ நோய்களின் மூலமாகவோ. இல்லை என்றால் அடி தடி கட்ட பஞ்சாயத்து சட்ட பஞ்சாயத்து அடி தடி வெட்டு குத்து ரவுடித்தனம் போல் தீயருடைய கை ஓங்கும், ரவுடிசம் கை ஓங்கும். செவ்வாதான் ரவுடி. ஜோசியம் சொன்னாங்க, அனுபவியாக சொல்லணும், செவ்வாதான் ரவுடி. ஆக இது வந்து கிட்டத்தட்ட 22 மார்ச் 2020 முதல் 7 மே 2020 அந்த 1.5 மாதங்கள் இந்த போர் உக்ரமாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த நேரத்திலே கோவில், தேவாலய, மசூதிகளில் கூட வந்து தீப்பற்றி எரியலாம், இயற்கையிலே வந்து எரியலாம், அங்கே கூட கையெறி குண்டுகள் வீசப்படலாம். தேவாலயங்களிலோ கிறிஸ்துவ தேவாலயங்களிலோ இல்லைன்னா வந்து இந்து மத வந்து கோயில்களிலோ. அதனால் கூட்டமாக எந்த ஒரு இந்து கோயிலாக இருந்தாலும் முஸ்லீம் கோயிலாக மசூதியாக இருந்தாலும் கூட்டமாக போய் சிக்கிக்கொள்ளாதீர்கள் என்பதற்குத்தான் இந்த அறிவுரை சொல்லப்படுகிறது. கடவுள்தானே என்று நீங்கள் செல்லக்கூடாது. இயற்கை கட்புலனாகாத கடல், இயற்கை கட்புலனாகாதது கடவுள், கடவுளுக்கு கட்புலனாவது இயற்கை. ஆக இயற்கை வந்து கெட்டுவிட்டால் அங்கே கடவுளும் உங்களை காப்பாற்ற முடியாது. அப்படி என்றால் வைஷ்ணவ தேவி கோயிலிலே எத்தனையோ ஆயிரம் பேர் இருந்தார்களே நெரிசலிலே. அதனால் வந்து அந்த மாதிரி வந்து மக்கள் வந்து அதிகமாக கூட்டங்கள் சேரும் இடத்திற்கு செல்லக்கூடாது. இதுதான் மனசில் நீங்கள் பதிய வச்சுக்கணும். ஆக இப்போ வந்து போர் ஆரம்பிக்கும் தேதி சொல்லிட்டேன், அது 7/5/19 22/6/19. பிறகு உக்ரம் அடைய போகிற காலத்தையும் சொல்லிட்டேன், 25/9/19 10/11/19. அபாயகரமான காலம் என்பது நன்றாக குறித்து கொள்ளுங்கள். அபாயகரமான காலம் என்பது 22/3/2020 முதல் 7/5/2020. அப்பொழுது மிகுந்த அளவிலே மனித உயிர்கள் போர்களாலோ சண்டைகளாலோ கொலைகளாலோ தற்கொலைகளாலோ காடுகள் தீப்பற்றி எறிவதாலோ, வீட்டில் கூட கேஸை ஒழுங்காக ஆஃப் பண்ணோன்ற, அதுலேயும் குறிப்பாக இந்த ரெண்டு ராசிக்காரன் தான் சிக்கிறான், அவன் தான் மாட்ட போகிறான். தனுசு ராசியும் மிதுன ராசியும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்.
இல்லைன்னு சொன்னாக்கா விபத்துகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் வரும். ஆனால் அங்கே குரு பகவான் ஆட்சியோடு இருப்பதால் இந்தியாவின் கை ஓங்கும், பொருளாதாரத்திலும் சரி, அருளாதாரத்திலும் சரி, ஆன்ம பலத்திலும் சரி. காரணம், தனுசிலே வந்து குரு இருக்கிறார். அதுதான் இந்து, இந்து நாடு, குரு ஹிந்து, அதுவும் சுத்த சொல்லப்போனால் பிராமணன். ஆக பிராமணன், ஆக பிஜேபி என்றது பிராமணத்துவ தானே. அப்போது பிஜேபியின் கை ஓங்கும், பிஜேபியின் கை ஓங்கும் செல்வாக்கிலே, ஓட்டு செல்வாக்கிலும் ஓங்கும், அவர்கள் பொருளாதாரத்திலும் நாட்டை வந்து முன்னுக்கு கொண்டு வருவார்கள். காரணம், அங்கே குரு பகவான் ஆட்சியோடு, சனீஸ்வரனோடு, கேதுவோடு, செவ்வாயோடு. அப்போது அந்த 1.5 மாத காலம் வந்து ஒரு மிக சிறந்த குறிப்பிட்ட ராஜயோக காலம் நம் இந்தியாவிற்கு பாகிஸ்தானை வெல்வதற்கு. அது ஒரு மிக சிறந்த குறிப்பிட்ட அற்புதமான நேரம். எனக்கு பாகிஸ்தானை வெல்ல வேண்டும் இந்தியா என்ற ஆசையில் நான் கூறவில்லை, அப்படி கிரகங்கள் குறிகாட்டுகிறது. காரணம், நீங்கள் ஒரு விழிப்புணர்வு பெற்ற ஞானி ஆகிவிட்டால் பிறகு பாகிஸ்தான் ஏது, உஸ்பெகிஸ்தான் ஏது, பிறகு இந்தியா ஏது, பிறகு இந்து நாடு ஏது? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். முஸ்லீமுடைய கையை வெட்டினாலும் சிகப்பாகத்தான் ரத்தம் வரும், இந்துவின் கையை வெட்டினாலும் சிகப்பாகத்தான் ரத்தம் வரும், கிரைஸ்தவனின் கையை வெட்டினாலும் சிகப்பாகத்தான் ரத்தம் வரும். ஏதாவது ஒரு வந்து இயற்கை வந்து இவருக்கு பச்சையாக ரத்தம் வரும் என்றால் நாம் அதை ஓகே, அந்த மதத்துக்கு ஏதோ ஒரு புனிதம் உண்டு என்று நினைத்துக்கலாம். விஞ்ஞானத்திற்கு யாருடைய உடம்பை கூறு போட்டாலும் அது ரத்தம் சிகப்பாகத்தான் இருக்கும். அஞ்ஞானிகளுக்குத்தான் மத வெறியர்களாக இருப்பார்கள். ஞானிகள் மதத்தை தாண்டி போவார்கள். மதத்தை தாண்டி செல்பவனே ஞானி. மதத்திற்குள் அகப்பட்டு சிதைந்து போபவனே அஞ்ஞானி. பிறகு மதத்தை பற்றி ஒன்றுமே தெரியாமல் அந்த மதங்களை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு குளிர் காய்பவனே அரசியல்வாதி. இவ்வளோ விஷயம்தான். 3 கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான் இருக்காங்க. அரசியல்வாதிக்கு எந்த மதக்காரனும் ஒன்றும் சேர்ந்துடக்கூடாது. சேர்ந்துட்டாக்கா அவனுக்கு வியாபாரம் போச்சு. அதனால் அவன் போய் இங்கேயும் நோம்பு கஞ்சி குடிப்பான், அங்கேயும் போய் வந்து பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி குடிப்பாங்க, அங்கே போய் ஈஸ்டருடைய திருநாளில் வந்து அங்கே கலந்துக்கிட்டு அங்கேயும் வந்து இயேசுநாதருடைய அந்த பூஜையில் அங்கேயும் போய் பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்துப்பாங்க. அப்புறம் இங்கேயே மாரியாத்தா கூழ் ஊற்றும் போது இங்கேயே வந்து தலைமை தாங்கிடுவாங்க. இவங்க 3 பேர் ஒன்று சேராமல் அரசியல்வாதி பார்த்துப்பாங்க. அப்போ தான் அவர்களால் பதவியில் நிற்க முடியும். பிறகு இந்த 3 மதமே வந்து இருக்கிறதே விஞ்ஞானம், நம்ம எதுக்கு சண்டை போட்டுக்கணும்? ஆமாம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு இவங்க அண்ணன் தம்பி மாதிரி கை கோத்துக்கிட்டு நீ உனக்கு பிடிச்சதை ஃபாலோ பண்ணு, நான் எனக்கு பிடிச்சதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு போயிட்டாங்கனாக்கா அப்புறமா வந்து மக்களை எப்படி கட்டியாடுறது, டிவைட் அண்ட் ரூல் பண்ணுறது, பிரித்தாள்வது. அதனால் பொதுவாகவே நம்முடைய இந்தியாவிற்கு மேற்கில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானும் சைனாவும் அந்தந்த நாட்டு மக்களை எப்போதுமே அச்சுறுத்தலில் வைத்திருப்பதற்கு காரணம் அது எல்லாமே நமக்கு எல்லை பகுதிகளாக வந்துவிட்டது. அந்த எல்லை பகுதிகளாக வந்துவிட்டதால் அப்படி அந்த நாட்டிற்கு வந்து இப்போ பாகிஸ்தான் என்ன சொல்லுவாங்க, பாருங்கள் நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, இல்லைனாக்கா இந்தியா நம்ம மேலே அடிச்சிருச்சு பார்த்தீங்களா, கொண்டாந்து வந்து நம்ம வந்து ஜெய்ஷி முகமது இயக்கத்தை அடிச்சிட்டாங்க பார்த்தியா, அதனால் எனக்கு ஓட்டு போடுங்கன்னுவாங்க. இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க, இங்கே இந்தியாவில் பார்த்தீங்களா புல்வாமா தாக்குதல் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, நாங்கள் தான் சும்மாவை அடித்தோம், புல்வாமா தாக்குதல் பண்ணதுனால தான் நாங்கள் அடித்தோம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. ஆக இப்போ இந்தியா என்ன சொல்லும், போரை நாங்கள் விரும்பவில்லை, அதை ஆரம்பித்தது பாகிஸ்தான் சொல்லுவோம். பாகிஸ்தான் என்ன சொல்லும், நீங்கள் தான் வந்து எங்களுடைய எல்ஓசியை வந்து தாண்டி உள்ளே வந்தீங்க, என்னுடைய எல்ஓசின்னு சொல்லக்கூடிய அந்த லைன் ஆஃப் இதை தாண்டி வந்தது நீங்கள் தான், ஏர்வேஸ் லைனை வந்து எங்களுடைய எல்லை கட்டுப்பாட்டை தாண்டி நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு அது சொல்லும். ஆக இந்த மூவருமே போருக்கான ஆயத்தத்தை செய்தார்கள் என்பதுதான் சத்தியத்தின் சாட்சி. ஆக எதற்காக அந்த போர் என்றால், அப்போதுதான் தங்கள் மனிதர்களுடைய பயத்தில் தான் அரசியல்வாதிகள் அதிகாரம் வந்து தலை தோங்கி நிற்கும், வேறு எந்த வகையிலுமே நிற்காது. ஆனால் ஒரு நல்ல காலம் வர வேண்டும். அரசியல்வாதிகள் வந்து இந்த விஞ்ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், மெஞ்ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன். காரணம், இந்த பூமியை வந்து விட்டால் நமக்கு வேறெங்கும் வாழ முடியாது. அதனால் அவர்களும் வந்து சிறந்த மெய்ஞானிகளாக மாற வேண்டும். அப்போது இந்த நாடு உண்மையிலே சொர்க்கபுரியாக மாறும். ஆக இந்த தேதிகளில் போர் மூழ்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் மிக அற்புதமாக குறிகாட்டுகிறது. ஆக இந்தியா தான் வெற்றி பெறும் என்பதற்கும் கிரகங்கள் குறிகாட்டுகிறது. காரணம், அங்கே வந்து முஸ்லீம் கிரகமான ராகு புதன் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த புதன் ஒரு மாத கிரகம். ஆனால் இங்கே குரு ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் அது குரு இருப்பதிலேயே பெரிய கிரகம். ஆனால் இந்தியாவின் கை ஓங்குவது மட்டுமல்லாமல் அந்த போருக்கு பிறகு மிகுந்த பொருளாதார வறட்சியும் இந்தியா அடையும். ஆக வடக்கு மேற்கு இந்தியாவின் மேற்கு தேசத்திலே தீப்பற்றி எரியும். ஆக வியாபாரிகள் ஆகட்டும், பிறகு குருமார்களாகட்டும், சமய துறவிகளாகட்டும், பிறகு ஜோதிடர்களாகட்டும், இந்த காலகட்டத்திலே மக்களுக்கு நல்ல தைரியமான சத்திய உண்மைகளை சொல்லி அவர்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த தனுசிலே ஆட்சி பெற்ற அந்த குரு பகவான் சுட்டி காட்டுகிறார் என்பதுதான் இங்கே நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, First Floor, New Number 45, World Number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.